ஆண்டவர் ஈசாக்கை ஆசீர்வதித்தல். ஆபிரகாம் முதிர் வயதான போது ஈசாக்கும் வளர்ந்து பெரியவனானான். ஆபிரகாம் தன் வேலைக்காரனை தன்னுடைய சொந்தக்காரர்கள் குடியிருக்கும் நாட்டிற்கு அனுப்பி தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் பார்க்கும்படி கூறினார். வெகு தூரமான ஆபிரகாமின் சொந்தக்காரர்கள் வசிக்கும் நாடு வந்தபோது ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகள் ரெபேக்காள் என்பவளிடத்திற்கு ஆண்டவர் அந்த வேலைக்காரனை நடத்தினார். தன்னுடைய குடும்பத்தாரை விட்டு அவர்களோடே ஈசா வீட்டிற்கு போகும்படி ரெபேக்காள் முடிவு செய்து அங்கே சேர்ந்ததும் ஈசாக்கை திருமணம் செய்தாள். பல நாட்களுக்கு பின் ஆபிரகாம் மரித்தான். பின்பு ஆண்டவர் அவனுடைய குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார். ஏனெனில் ஆபிரகாமுடன் ஆண்டவர் உடன்படிக்கை செய்திருந்தார். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களில் ஆபிரகாமின் சந்ததி எண்ண முடியாத அளவு பெருகும் என்பது. ஆனால் ஈசாக்கின் மனைவி ரெபேக்காள் பிள்ளை இல்லாதிருந்தாள். எனவே ஈசாக்கு மலடியாயிருந்து தம் மனைவிக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் அவர் மன்றாட்டை கேட்டருளினார். அவர் மனைவி ரெபேக்காள் கருவுற்று இரட்டை குழந்தைகள் கருவுறும்படி செய்தார். ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதிக்கொண்டனர். அதை உணர்ந்த அவர், எனக்கு இப்படி நடப்பது ஏன் என்று ஆண்டவரிடம் கேட்டார். ஆண்டவர் அவரை நோக்கி, உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன. உன் வயிற்றிலிருந்தே ஈரினத்தார் பிரிந்திருப்பர். ஓர் இனம் மற்றதை விட வலிமை மிக்கதாய் இருக்கும். மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்றார். ரெபேக்காளுக்கு இரட்டை பிள்ளைகள் பிறந்தபோது மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் உடலெல்லாம் ரோம அங்கி போர்த்தவன் போல பிறந்தான். அவனுக்கு ஏசா என்றும், பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிக்காலை பிடித்து கொண்டு பிறந்ததினால் அவனுக்கு யாக்கோபு என்றும் பெயரிட்டார்கள்.